Hello guys, welcome back to my channel. Bigg Boss Tamil season 9 உடைய 9th வீக்குக்கான வீக்கெண்ட் எபிசோடுக்கான ப்ரோமோ ஒன்று விட்டுருக்காங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரம்யா வாக் அவுட் ஆகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சுன்னா தான் நாங்கள் இன்னும் அதிகமாக வீடியோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி வீக்கெண்ட் எபிசோடுக்கான ப்ரோமோ விட்டுருக்காங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து vijaysethupathi வந்து ரம்யாவை செம்மையாக ரோஸ்ட் பண்ணுறாருங்க. வேறு எதுக்காகவும் இல்லைங்க, அந்த ஒரு பக்கெட் மேட்டர் நடந்துச்சுல அதுக்காக தான். ஸோ இதுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தான். ஸோ பார்வதியை எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஒருவேளை எபிசோடில் பார்வதியை ரோஸ்ட் பண்ணுறது காமிக்கிறாங்களா என்னன்னு தெரில. இன்றைக்கி ப்ரோமோவில் வந்தது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரம்யாவை vijaysethupathi செம்மையாக ரோஸ்ட் பண்ணுறாரு. அதுதான் இன்றைக்கி ப்ரமோவில் காமிச்சாங்க. ஸோ ரம்யா வந்து கேட்குறப்போ vijaysethupathi பேசுகிறப்போ அவங்க கொடுக்குற பதில் பார்த்தீங்கன்னா ஏதோ அசால்ட்டாக கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ vijaysethupathi கேட்குறாரு, எதுவுமே தெரியல எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க, எதுவுமே புரியலன்னு சொல்கிறீங்க, நல்ல கெட்ட வார்த்தை மட்டும் பேசுகிறீங்களே அந்த மாதிரி சொல்லி vijaysethupathi சார்ஜ் பண்ணுறாரு. ஸோ இதை கேட்டுட்டு ரம்யா வந்து நான் செய்யாத தப்புக்கு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதிக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க. ஸோ விஜய் சேதுபதியும் உங்களால் முடிஞ்சால் இருங்க அந்த மாதிரி பேசுகிறப்போ உடனடியாகவே ரம்யா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இல்லை சார் நான் இங்கேருந்து வெளியேறுறேன், நான் கேமை விட்டு குவிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் vijaysethupathi ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, நீங்கள் தாராளமாக வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அவங்க வந்து வெளியே போகிறதா இருக்கிறப்போ ஹவுஸ்மேட்ஸ் எல்லோரும் போய் அவங்கள சமாதானப்படுத்துகிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த சமாதானப்படுத்திட்டு இருக்கிற டைம்லேயே பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின் டோரை ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஸோ எல்லா வினோத் வந்து சொல்கிறாரு, மெயின் டோர் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ரம்யா வந்து வாக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் ப்ரோமோவில் சொல்லியிருக்காங்க. பட் என்னதான் இருந்தாலும் promo is not a promise அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரோமோவில் காமிக்கிற நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக காமிக்கிற விஷயங்கள் நம்ம எபிசோடில் பார்க்குறப்ப ரொம்ப சில்லியாக இருக்கும். ஸோ இதில் ஏதாவது வேறு ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா, இல்லை ரம்யா நிஜமாவே வெளியே போகிறாங்களா, இல்லை ஹவுஸ்மேட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அவங்கள சமாதானப்படுத்தி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வைக்கிறாங்களா அப்படின்றத நமக்கு எபிசோடு வந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எபிசோடை பொறுத்தவரையில் இன்றைக்கி எபிசோடை பொறுத்தவரையிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக தான் இருக்கும். ஏன்னா vijaysethupathi வந்து ஃபுல்லாக ஃபயர் மோடில் இருக்கார். எல்லாரையுமே இன்றைக்கி வேறு லெவலில் வச்சு செய்ய போகிறாரு அப்படின்றது தான் இது மூலமாக நமக்கு தெரியுது. ஸோ ரம்யாவுடைய செய்கைகள் பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் கொஞ்சம் வாரமாகவே அவங்கள வந்து ஏதோ ஒரு காரணத்தினால விஜய் டிவி சேவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இந்த வாரம் அவங்கள கேப்டனாக வச்சு கூட அவங்க இம்யூனிட்டியில் இருந்து கூட இந்த வாரம் வாக் அவுட் ஆகுறாங்கன்னா நிஜமாக அவங்க செஞ்சது ஒரு பெரிய முட்டாள்தனமாக தான் எதிர்பார்க்கணும். ஆனால் அவங்க உள்ள அந்த அளவுக்கு பெருசாக கண்டென்ட் எதுவும் கொடுக்கல. ஸோ என்னன்றதை நம்மளுடைய எபிசோடு இன்றைக்கி வந்தால் தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்போதைக்கு அவங்க வாக் அவுட் ஆன மாதிரி ப்ரோமோவில் காமிச்சிருக்காங்க. மேபி அவங்க போயிட்டு ஏதாவது சீக்ரெட் ரூமில் இருந்துட்டு மறுபடியும் திரும்ப உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே தான் இருக்குது. ஓகே, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்க்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.